முன்னறி தெய்வம்ங்கிற அழகான வார்த்தை கிணங்க சிறப்பான ஒரு பாடலை அழகாக இங்கே ஒளிபரப்பிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து, கொட்டகை அமைப்பு முத்துப்பட்டியை சார்ந்த முத்துப்பாண்டி அண்ணார்கள் கொட்டகை அமைத்திருக்கிறார்கள். இந்த நாடகத்திற்கு சிறந்த முறையில் சூப்பர் கொட்டகை. ரெண்டு அளவு மழை பெஞ்சாலும் தாங்கும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை.
அங்கே தாங்க, இங்கே தாங்குமான்னு பாருங்க.
போடா, அதெல்லாம் தாங்க, ஒரு சொட்டு உள்ள இறங்காது.
ஆ,
உள்ள போய் பாரு, தனித்தனி ரூம் எங்களுக்கு.
தனித்தனி ரூமா?
லேடிஸுக்கு தனியா, ஜென்ஸுக்கு தனியா, லெட்டின், பாத்ரூம்பு, பெட்ரூம்பு.
ஆ ஆ
அண்ணன்ட்ட கேட்ட முத்துப்பாண்டி நானே, என்னண்ணே ஏசி இருந்தா கொஞ்சம் தேவையில்ல அப்படின்னு. வாரி உனக்கு இல்லாததா அப்படின்னு அப்படி ரெண்டு கீத்தை பிச்சு விட்டாப்புல ஏசி அது பாட்டுக்கு ஓசியா வந்துட்டு இருக்கு. அப்புறம் கூப்பிட்டு அடக்கி சொல்லிவிட்டேன், பூச்சி கொட்டை வந்துடும்னுதான்.
ஏன்? ஆ ஆ பயம்.
நமக்கு அது ஒண்ணுதான் பயம். என் வாழ்க்கையில என் எதுக்கும் பயப்பட மாட்டேன். ஆயிரம் பேர் அருவாளோட ஒடியாந்தா கூட தைரியமா நிற்பேன். எனக்கு அந்த பயம் கிடையாது.
ஓஹோ,
எதுக்கு நம்ம பயப்படணும்? நம்ம சண்டை போடுறதா இருந்தா பயப்படணும்.
பயப்படணும்.
நம்ம தான் கால் விழுந்து கும்பிட போறோம். அப்புறம் என்ன இதுக்கு பயந்துட்டு ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர் கூட குடியா இருக்கேன். காலில் விழுந்தோம்னா எவனா வெட்டுவானா?
அதெல்லாம்
இந்த பையனை போய் நம்ம வெட்டிட்டு போயிடுவாங்க.
சரி, பயம் கிடையாதா?
அதனால நமக்கு அந்த பயம் கிடையாது. ஆனா ஒரே ஒரு விஷயம், இந்த பூச்சி கொட்டைன்னா பயப்படுவேன். இன்னைக்கு கூட பரவாயில்ல, நீட்டா இருக்க இடம்.
ஓஹோ, ஆ சரிப்பா.
அன்னைக்கெல்லாம் ஒரு ஊருக்கு போயிருந்தேன், பின்னாடி பூரா கருவ முள்ளு அப்படியே மண்டி கிடக்கு.
ஆ ஆ
அதை ஒட்டி பவுடர் பிளேஸ். அதுக்குள்ள உட்காந்து எப்படி போறது, அப்படியே கரு கருக்குது.
ரொம்ப சிரமம்.
ஊருக்கார்ட்ட கேட்டேன், என்ன கொஞ்சம் ஒரு நாலு அடி தள்ளி இங்கிட்டு போடக்கூடாதானே, ஏதாவது பூச்சி ஓட்ட வந்துச்சுன்னா என்னென்ன பண்ண முடியும் ராத்திரியில அப்படின்னு. அழகா சொன்னாங்க, பயப்படாதீங்க ஹரிஹரன், மற்ற ஊர் மாதிரி நினைக்காதீங்க, நம்ம ஊரை ஒத்த பூச்சி ஓட்ட வராது அப்படின்னாரு. ஒரு சாமி சக்தியான சாமி போல இருக்கு, அவன் என்னென்ன அப்படி விசேஷம்னே.
ஆ
என்ன அப்படி கேட்டீங்க, நல்ல பாம்பு குடியிருக்கிற இடத்துல வேற எந்த பூச்சி ஓட்டி வராதுல்ல அப்படின்னாரு.
அது சரி.
அப்பதான் தெரியுது ஐம்பது பாம்பு உள்ள கிடக்கும். அதோட டேபிள் போட்டு மேலே உட்கார்ந்தவங்க இறங்கலே கீழே அன்னைக்கு உட்கார ஆரம்பிச்சிருந்தான் சேர்ல.
ஓஹோ
அதனால அந்த பையன் நமக்கு கிடையாது. மிகச்சிறப்பான கொட்டகை அமைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த நாடகத்தை அமைத்துக் கொடுத்த பெருமைக்குரியவர் நாடக அமைப்பாளர் அருமையனன் சீனா நரசிங்கம் களத்தூரை சார்ந்த அன்னார் அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்திருக்கிறார்கள். இந்த நாடகம் மாத்திரமல்ல, சிறந்த நிலையில் கூட வேற எந்த நாடகமாக இருந்தாலும் சிறப்பாக நடத்தி கொடுப்பார். நான் மதுரைக்கு வந்த காலத்துல இருந்து அண்ணன் நரசிங்கனை பார்த்துட்டு இருக்கேன். அப்படியே தான் இருக்கார் இந்த மனுஷன். நான் தான் ஆள் மாறி போயிட்டு உருவான், ஆனா அவர் அப்படியே இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி இருக்கார். இன்னும் அதே அந்த பணிவு, அதே பச்சை பிள்ளை மாதிரி குணம். அந்த குணமும் மனமும் அவரிடத்திலிருந்து மாறவே இல்லை. மிகச் சிறப்பான ஒரு அமைப்பாளர் அண்ணன் நரசிங்கத்துக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த நாடகத்தை காண வந்திருக்கிறவர்கள் அனைவரையும் வருக வருக அன்போடு வரவேற்கிறார்கள் இந்து கவரா தேசத்தார்கள் களத்தூர் என்பதை மகிழ்வோடு தெரிவித்து, இந்த நாடகத்திற்கு வந்திருக்கிறவர்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி சொல்லி நான் போய் அடுத்து பொம்பளை பிள்ளை அனுப்ப போறேன். எனக்கு தெரியும், ரொம்ப நேரமா டவுசர் சட்டையை பார்த்தா ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருக்கும் நம்ம ஆளுகளுக்கு, எனக்கு தெரியும். அடுத்து பாவாடை சட்டையை பார்த்தா தான் கொஞ்சம் மனம் புலகாங்கிதம் அடையும். அதனால நான் அதை ரெடி பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்துக்கிறங்க, வந்துடும். ஆக்க பொறுத்தது ஆற பொறுக்கிறது நல்ல விஷயம் தானே. அதனால உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், தயவு செய்து யாரும் சண்டை சச்சரவுக போட்டுக்கிறாங்கன்னா அங்க போய் ஊட பஞ்சாயத்து பண்றேன்னு மட்டும் போகாதீங்க.
ஓஹோ, ஏப்பா
அடிச்சு நாசமா போறாங்கன்னு விட்டுறணும்.
குற்றனா?
அவங்க போய் நம்ம தடுக்கிறோம் பஞ்சாயத்து பண்ண போனோம்னா நம்ம மூக்க உடைப்பாங்களே தவிர எவனும் நம்ம பேச்ச கேட்க மாட்டான். இது நான் அனுபவப்பட்டேன்.
ஓஹோ.
சண்டை வரலாம், அது குடும்பத்துக்குள்ள புருஷன் முண்டாட்டிக்குள்ள சண்டை வரலாம். அது ஏதோ ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா அஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஏதாவது சின்ன சின்ன சிலம்பல் வரும்.
வரும்.
அப்படி வந்தா தான் அது குடும்பம் சந்தோஷம்.
குடும்பம். ஆமா ஆமா.
என் வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுல ஒரு குடும்பம் இருக்காங்க, புருஷன் முண்டாட்டி.
ஆ ஆ. புருஷன் பொண்டாட்டி.
அவங்க ஓயாமலாம் சண்டை விட மாட்டாங்க, பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா சண்டை விடுவாங்க.
ஆ ஆ.
ஆனா ஒரு தடவை சண்டை வந்தா முடிய பாஞ்சு நாள் ஆகும்.
ஓஹோ ஹோ.
முடிய பாஞ்சு நாள் ஆகும். முடியவே சண்டை விட்டு தான் கிடப்பாங்க.
முடியவே பண்.
இருபத்தி நாலு மணி நேரம் மக்களை இந்தியா பாகிஸ்தான் மாதிரி. என் வீட்டுல நான் கதவை சாத்துறதே கிடையாது.
ஆஹா. ஏன் ஏன் என்ன காரணம்?
என் வீட்டு கதவு திறந்தே இருக்கும். திடீர்னு பூரி கட்டை வந்து விழுகும் என் வீட்டுக்குள்ள, திடீர்னு அருவாமனை வந்து விழுகும், திடீர்னு பால் குக்கர், திடீர்னு இட்லி குண்டா பறக்க அம்புட்டும்.
ஆ ஆ ஆ. சரி. பறக்க.
இது வரைக்கும் ரெண்டு கல்யாணத்துக்கு சீர் கொடுக்கலாம் சாமான் அம்புட்டு சேர்த்து வச்சிருக்கேன்.
ஓஹோ ஓ.
பூரா அவங்க எரிஞ்சதுதான்.
அவங்க வீட்டுல இருந்து.
ஆனா திருப்ப வந்து கேட்க மாட்டாங்க, அந்த சண்டையோட மறந்துடுவாங்க.
ஆ ஆ.
அன்னைக்கு சண்டை ரணகலமா இருந்துச்சு.
ஐயா
அப்ப ஏன் பொண்டாட்டி சொன்னா, எங்க எதிர்த்த வீட்டுல குடியிருக்கா நம்மளாம் ஒரு தாய் உள்ள மாதிரி, இந்த புருஷன் பொண்டாட்டி இப்படியே அடிச்சு உருள்றாங்களே, நீங்க ஒரு தரம் போய் என்னன்னு அது கேட்கப்படாதான்னா.
உண்மைதானே.
நான் சொன்னேன், வேணாம்படி, நம்ம எதுக்கடி போய் அடுத்த வீட்டுல மூக்கணும் வச்சு இந்தாங்க, இத்தனை நாள் பொறுமையா இருந்துட்டீங்க, நான் சொல்றேன் எனக்காக ஒரு தரம் போயிடு என்னன்னு கேளுங்க அண்ணா.
ஆஹா.
ஒருவர்னு போனேன், புருஷங்காரன் முடியை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருந்தேன். படக்குன்னு அவன் கையை தட்டி விட்டேன். டேய், உங்க சண்டைக்கு நான் வரவே கூடாதுன்னு நினைச்சேன். என் முண்டாட்டி சொன்ன ஒரு வார்த்தை அவளுக்கு கட்டுப்பட்டு இன்னைக்கு ஒரு தரம் வந்து உங்கள்கிட்ட கேட்டேன், என்னடா பிரச்சனைன்னு. அப்பத்தான் அவன் சொன்னேன், ஒரு தரம் வந்து கேட்டியா, நீ ஏற்கனவே ஒரு தரம் நீ வந்துட்டு போனதுதான் எங்களுக்குள்ள பிரச்சனையே, இப்ப மறுபடி வேற ஒரு தடவை வந்திருக்கன்ற, இதுல உன் பொண்டாட்டி சொல்லி வேற வந்தோம்ன்ற. அப்பதான் தெரியும் நான் ஒரு தரம் போனது அவனுக்கு தெரியும் போல இருக்கு.
தெரிஞ்சு போச்சு. ஆ ஆ.
எனக்கு அப்பவும் தெரியாது.
ஆ ஆ.
அப்புறம் வீட்டுக்கு வந்தேன், என்னங்க கேட்டீங்களா அப்படின்னேன். ஆஹ் அப்படின்னேன். என் பொண்டாட்டி என்னவா நீ தாடி ஒரு தரம் போய் கேட்க சொன்ன அப்படின்னேன். ஆமா, என்ன அதுக்குன்னு, இந்த ஒரு தரம் போனதான் பிரச்சனையா அப்படின்னு. அவ இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, அவளுக்கு என்ன மேட்டர்னு தெரியல.
அது சரி. தெரியல.
நான் பஞ்சாயத்துக்கு போன பிரச்சனை அவன் நினைச்சுக்கிட்டான்.
தெரிய.
அதுக்கு என் பொண்டாட்டி சொன்ன காரணம் பாரு, ஒரு தரம் போய் கேட்டதுக்கு இப்படியா, கங்கையும் மூணு விளம்பாக தண்ணிக்குள்ள விழுந்தா கூட மூணு தரம் தூக்கி விடுமா தண்ணி தெரியுமா, அப்புறம் தான் அமுக்கும்.
ஆ. தண்ணி
நீங்க ஒரு தரம் தானே போய் சொன்னீங்க அப்படின்னா, அப்ப இன்னும் ரெண்டு தரம் போலாம்ங்கிறியா அப்படின்னு. அப்படின்னா ரைட் ஓகே, அவளுக்கு மேட்டர் தெரியல, அப்ப நம்ம போய்க்கலாம்.
தெரியல.
ஆக இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நாம போகாம இருப்பது நல்லது. காரணம், மனிதன் சண்டை வருவதற்கு காரணமே இந்த நாக்கு ஒண்ணுதாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சண்டை வராது. இந்த நாக்கும் பல்லும் ரெண்டும் பேசிக்கிருச்சான்.
நாக்கா
எங்கேயா பேசி பார்த்திருக்கியா?
அதானே கதை.
ஆனா கதை இருக்கு. இந்த நாக்கு சொல்லிச்சான் பல்லுகிட்ட, ஏ பல்லே, நீ செய்யும் உதவியை நான் சாக அளவுக்கு மறக்க மாட்டேன்னுச்சான். அப்ப பல்லு கேட்டிருக்கு, நான் என்ன உனக்கு பெருசா உதவிட்டேன் அப்படின்னு. அப்பதான் நாக்கு சொல்லிச்சான், சேச்சா அப்படி சொல்லாத, எவ்வளவு கடினமான உணவா இருந்தாலும், கறியா இருக்கட்டும், முறுக்கா இருக்கட்டும், கரும்பா இருக்கட்டும், நல்லி எலும்பு கூட கட்டக்கு முட்டக்குன்னு மென்னு கூழாக்கி எனக்கு கொடுக்குற, நான் உள்ள உட்கார்ந்து ருசிச்சு ருசிச்சு சொட்டாங்கட்டி சாப்பிடுறேன், இந்த உதவியை நான் மறப்பேன் நினைச்சான். அப்பதான் பல்லு சொல்லியிருக்கு, என் உதவி உனக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா வெளியில இருக்க மனுஷங்களுக்கு இது தெரியலையேன்னுச்சான். ஏன் அப்படின்னு நாக்கு கேட்டுச்சு.
நாக்கு
அப்பதான் பல்லு விளக்கத்தை சொல்லுச்சு, நீ மாட்டுக்கு உள்ள உட்காந்துக்கிட்டு வாரவன் போறவங்கள கோத்தாங்க அம்மான்னு வஞ்சி விடுறேன். வாரவன் அடிச்சு பல்ல உதுக்குறோம்னு என்னைத்தான் உதுக்குறேன். எவனாவது பேசுற நாக்க பிடிச்சுக்கிட்டு அறுக்கிறானா சொல்லிவிட்டு நீ உள்ள ஒளிஞ்சுக்கிற, உனக்கும் சேர்த்து பாதுகாப்பு நான் தான் மூடி கொடுக்குறேன்.
ஆஹா.
அதனாலதான் மொத அடியா அடிச்சு என்னைய காலி பண்றாங்க. அதனால நீ எனக்கு உதவணும்னு நினைச்சீன்னா உன் நாக்க கொஞ்சம் அடக்கி வாசி, யாரையும் வஞ்சி தொலையாதே அப்படின்னு சொல்லிச்சான். அதைத்தான் வள்ளுவ பெருந்தை அழகா சொன்னா, யாகாவார் ஆயிலும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்க பட்டுனார். ஏன் சொல்லிழுக்க பட்டுன்னு முடிச்சார்?
ஏன்
சொல்லில் இழுக்கு வந்தா பட்டுன்னு அடிச்சு பல்ல தட்டிடுவாங்கன்னு வள்ளுவருக்கே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் நாம் அப்படி இல்லாம மிகச் சிறப்பா நாவடக்கத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாவை நாம் எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்றால் சாப்பாடு.
சும்மாயா
அங்க வந்துட்டேன் பார்.
பலே பலே.
அந்த சாப்பாடு சுவைக்கு மட்டும் பயன்படுத்திட்டு சண்டைக்கு பயன்படுத்தப்படாது. சாப்பாடு மிக அற்புதமான சாப்பாடு, சைவ சாப்பாடு, மூணு கூட்டோட அப்பளம் பாயாசம் அற்புதமாக வைத்து நமக்கு பரிமாறிய அன்பு நெஞ்சங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை பிரியா விடைபெறுகிறேன். நன்றி, எனக்கு வணக்கம். எல்லாம் வல்ல அந்த எம்பெருமான் இன்னைக்கு புரட்டாசி மாதத்துல அந்த ஐயப்பனுக்கு காலை மாலையை கழுத்துல போட்டிருக்கோம். அந்த பகவானுடைய திருநாமத்தை பாடிட்டு அடுத்த வேலையை பார்த்துக்கலாம். உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததினால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா, உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா, ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததினால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா,
உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா,
ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா,
உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, உன்னை பார்த்து பார்த்து வளர்த்ததினால் அன்னை என்பதா.
சேரும் செல்வம் எல்லாம் உன் அருளன்றோ, பாடும் பாடல் எல்லாம் உன் தயவன்றோ, சேரும் செல்வம் எல்லாம் உன் அருளன்றோ, பாடும் பாடல் எல்லாம் உன் இந்த நேரம் நினைவன்றோ எந்த குடும்பமே உன்னை மறக்குமோ? ஒவ்வொரு அரிசியிலும் உன் முகமன்றோ. சுவாமி ஐயப்பா சரணமையப்பா, நீ இருக்கிறாய் அது போதும் ஐயப்பா. சில நேரம் உன்னை நினைக்கும் போது கண்கலங்குதப்பா.
உன்னை தெய்வம் என்பதா,
குருநாதன் என்பதா,
உன்னை பார்த்து பார்த்து வளர்ந்ததினால் அன்னை என்பதா?
வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே, போகும் பயணம் எங்கே தெரியவில்லையே. வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே, போகும் பயணம் எங்கே தெரியவில்லையே. கரையை பார்க்கிறேன் புரியவில்லையே, அலையை பார்க்கிறேன் அடங்கவில்லையே. உன்னை தவிர துணை வேறு இல்லையே. சுவாமி ஐயப்பா சரணமையப்பா, சகலமும் எனக்கு சபரி ஐயப்பா. என் உயிரில் கலந்த நாளும் குரலும் ஐயப்பா.
உன்னை தெய்வம் என்பதா,
குருநாதன் என்பதா,
உன்னை பார்த்து பார்த்து வளர்ந்ததினால் அன்னை என்பதா?
உன்னை கடவுள் என்பதா,
கடவுள் வடிவம் என்பதா?
உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா? ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா? உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா? என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததினால் அன்னை என்பதா? உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா? என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததினால் அன்னை என்பதா?